இப்போது இவர் வந்து எல்லாத்துக்கும் காவடி சர்க்கரை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அங்கே இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தலக்காவேரி, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி புனித தீர்த்த தலங்கள்லேருந்து நம்ம குருநாதசாமி கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் வந்துகிட்டு இருக்குங்க.
முதல் குழந்தைக்கு நாங்கள் குருநாதன் வைப்போம். ஆண் குழந்தையாக இருந்தால் குருநாதன் என்று வைப்போம். பெண் குழந்தையாக இருந்தால் குணசுந்தரின்னு வைப்போம். இப்போ
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குருநாசாமி கோயிலுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தீர்த்தம் எடுக்கிறதுக்கு போயிட்டு கூடுதுறை போயிட்டு நம்ம பத்ராலயம் கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாம் தீர்த்தத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க. தீர்த்தம் தயார் நிலையில் இருக்குது. இப்போவே வந்து கிளம்ப போகிறாங்க.
கோவிலை கிட்டத்தட்ட ஒரு 3 சுத்து சுத்திட்டு இப்ப கொண்டு வந்த தீர்த்தத்தை வந்து வனத்தில் இருக்கிற நம்ம குருநாதருக்கு, காமாட்சி அம்மன் பெருமாளுக்கெல்லாம் வந்து அந்த தீர்த்தத்தை வந்து ஊத்தி பூஜை பண்ற நிகழ்வு வந்து நடக்க போகுது. அதை எல்லாத்தையுமே பார்ப்போம்.
இதுக்கு மேல தீர்த்து ஊத்துறது சாமிக்கு ஊத்துறது. இப்போ இவர் வந்து எல்லாத்துக்கும் காவடி சர்க்கரை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் வனபூஜைக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 10-20 பேர் வந்து பார்த்திங்கன்னா தலக்காவேரி எப்போவுமே, அதாவது காவிரியினுடைய தொடக்கமான குடகுமலைக்கு போயிட்டுங்க தலக்காவேரி போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து குருநாதசாமி கோயிலுக்கு வருஷம் வருஷம் கொண்டு வந்துட்டுருக்குறோம். அங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இங்கேருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து ஒரு 6 மணிக்காட்ட கிளம்புவோம். அதே மாதிரி திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் காவிரி புனித நீர் எடுத்துகிட்டு இங்கே வந்து திங்கக்கிழமை ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு கொண்டு வந்து தீர்த்தம் வந்து கொடுத்துருவோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தலக்காவேரி, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி புனித தீர்த்த தலங்கள்லேருந்து நம்ம குருநாதசாமி கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் வந்துகிட்டு இருக்குங்க. நன்றிங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் புதுப்பாலத்தில் குருநாத சுவாமி கோயில் திருவிழா முன்னிட்டு இன்று கூடுதுறையிலிருந்து காலையில் கூடுதுறையிலிருந்து வனத்து வழியாக வந்து அம்மா குருநாதருக்கும் காமாட்சிக்கும் பெருமாளுக்கும் தீர்த்தம் ஊற்றப்பட்டது. அதன் பின் இது வந்து எங்களுடைய குலசாமி, அதாவது எங்கள் முன்னோர்கள் வந்து இந்த குருநாதரை வழிபட்டு தான் எங்களுடைய வம்ச விருத்தியை உருவாக்கப்பட்டது. எங்களுடைய வம்ச விருத்திக்கு காரணமே குருநாதரும் காமாட்சியும் பெருமாளும் காரணம். ஏனவென்றால் எங்கள் முன்னோர்களுக்கு ஒரே பையனாக இருந்தார். அவருக்கு வந்து வாரிசு வேணும் என்பதற்காக எங்கள் பெரியவர்கள் குருநாதரிடம் வந்து வேண்டி விரும்பினார்கள். அதன் பின் 5 குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ஒவ்வொரு முதலில் கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும் முதல் குழந்தைக்கு நாங்கள் குருநாதன் வைப்போம். ஆண் குழந்தையாக இருந்தால் குருநாதன் என்று வைப்போம். பெண் குழந்தையாக இருந்தால் குணசுந்தரின்னு வைப்போம். இப்பொழுது காலம் மாறிவிட்டதால் குரு பிரகாஷ், குருராஜ், குரு பிரசன்னா, இது குகப்பிரியா, சாய் குரு சாய் ராம், இப்படியெல்லாம் பல பேர்கள். மொத்தத்தில் குரு என்ற வார்த்தையை நாங்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் பேர் வைத்து கொண்டு வருகிறோம்.
தற்பொழுது விரதம் இருந்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்தவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்னதானம் வழங்கும் நிகழ்வு வந்து நடைபெற போகுது. ஹாய் ஹலோ my dear மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குருநாசாமி கோயிலுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தீர்த்தம் கொண்டு வந்தாங்க. தீர்த்தம் கொண்டு வந்துட்டு கோயிலை வந்து 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மன், அப்புறம் பெருமாள், அப்புறம் குருநாதர், அப்புறம் இதர தெய்வங்களுக்கு எல்லாமே வந்துட்டு தீர்த்தம் ஊற்றுறதை வந்து நம்மளால் வந்து தற்பொழுது பார்க்க முடிஞ்சுது. அதே போல் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நைட்டு குலுக்க திறக்கிற நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதையும் பார்ப்போம். நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.